Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மத்திய வங்கி பொதுமக்களுக்கு விடுத்துள்ள விசேட அறிவுறுத்தல். விவசாயிகளுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. இன்று முதல் நாடு முழுவதும் அதிகரிக்கவுள்ள மழை, வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எச்சரிக்கை. மின்விசிறியால் பறிபோன வங்கி ஊழியர் உயிர். சிகிரியாவில் காட்டு யானை தாக்கி வெளிநாட்டு சுற்றுலா பயணி உயிரிழப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய நபர், பொதியில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருள். பட்டப்பகலில் நடுவீதியில் கொடூரமாக கொல்லப்பட்ட தம்பதி, கொலைக்கு கூலியாக கிடைத்த பொருள், அம்பலமான பகீர் தகவல். தீ விபத்தில் சிக்கிய வீடு தூங்கிக் கொண்டிருந்த தாய்க்கும் மகளுக்கும் நேர்ந்த துயரம். இன்று ஆரம்பமாகியுள்ள கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை. யாழில் காணி பிரச்சினையால் இடம்பெற்ற கொலை, இருவர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். நிர்ணயிக்கப்பட்டுள்ள வட்டி விகிதங்களை விட அதிக வட்டி விகிதத்தை வணிக வங்கிகள் வசூலித்தால் அது குறித்து பத்தொன்பது முப்பத்தி ஐந்து என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு முறைப்பாடு அளிக்க முடியும் என இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. அலுவலக நேரங்களில் மேற்கண்ட இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு முறைப்பாடுகளை செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எந்த ஒரு வணிக வங்கியும் அதிக வட்டி வசூலித்தால் வாடிக்கையாளர்களுக்கு வேறு வங்கியை தேர்வு செய்யும் சுதந்திரம் இருப்பதாகவும் மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கை மத்திய வங்கி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இதுவரையிலான காலப்பகுதியிலும் தன் தளர்வான நாணய கொள்கை நிலைப்பாட்டை தொடர்ந்து பேணி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்தில் ஒரு நாள் கொள்கை வட்டி விகிதம் இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகளால் குறைக்கப்பட்டு ஏழு புள்ளி ஏழு ஐந்து சதவீதமாக நிர்ணயிக்கப்பட்டதுடன் அதன் பிறகு அதே நிலை தக்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. நாட்டில் நெல் விற்க காத்திருக்கும் விவசாயிகளுக்கு அரசாங்கம் முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெரும்போக நெல் கொள்வனவு வேலை திட்டத்திற்கு அமைய உரிய விலைகளை அரசாங்கம் அறிவித்துள்ளது.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்று வரும் ஊடகவியலாளர் சந்திப்பில் நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் ஏ எம் ஜூ பின்னலந்த இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் ஒரு கிலோகிராம் கீரி சம்பா நெல் நூற்றி நாற்பது ரூபாவாக செய்யப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஒரு கிலோகிராம் சம்பா நெல் நூற்றி முப்பது ரூபாவாகவும் ஒரு கிலோகிராம் நாட்டு நெல் நூற்றி இருபது ரூபாவாகவும் கொள்வனவு செய்யப்பட உள்ளது. இம்முறை நெல் கொள்வனவுக்காக பத்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டுள்ளதாகவும் நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் ஏ எம் ஜூ பின்னலந்த மேலும் தெரிவித்துள்ளார். இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு வடக்கு, வடமத்திய, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடமத்திய, சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பனிமூட்டமான நிலையும் காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். கம்பஹா மாவட்டம் நீர்கொழும்பு பகுதியில் நேற்றிரவு மின்சாரம் தாக்கியதில் இருபத்தேழு வயதுடைய இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். கொழும்பு கொலன்னாவை பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞர் நீர்கொழும்பில் உள்ள தனியார் வங்கியொன்றில் பணியாற்றி வந்த நிலையில் தொழில் நிமித்தம் அப்பகுதியில் வாடகை வீட்டில் தங்கி வந்துள்ளார். நேற்றிரவு தங்கியிருந்த வீட்டில் பழுதடைந்த மின்விசிறியை திருத்த முயன்ற போது மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உடல் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சிகிரியா பிதுரங்கல வீதியில் காட்டு யானை தாக்கியதில் ஹங்கேரி நாட்டைச் சேர்ந்த அறுபத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க சுற்றுலா பயணியொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த வெளிநாட்டு பயணி தனது மனைவியுடன் சிகிரியா பிதுரங்கல வீதியில் பாதசாரியாக சென்று கொண்டிருந்த போதே திடீரென அங்கு வந்த காட்டு யானையின் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார்.
சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து சீகிரியா போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் இன்று அதிகாலை நடத்தப்பட்ட சோதனையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது சந்தேக நபரிடம் பனிரெண்டாயிரம் வெளிநாட்டு சிகரெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேலும் அவர் கம்பளையைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதுடையவர் என்று கூறப்படுகிறது. சம்பவம் குறித்து போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியக விமான நிலைய பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. தலங்கம அக்குரேகொடவில் சட்டத்தரணி மற்றும் அவரது மனைவி படுகொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை எடுத்து சென்ற மற்றும் துப்பாக்கிதாரிகளுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்த நவகமுவைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரு சகோதரர்கள் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் கொலை சம்பவம் தொடர்பில் பல முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெளிநாட்டில் உள்ள குற்றவாளிகளான தரிந்து மதுசங்க என்ற டூடு மற்றும் மோதிர நிபுண ஆகியோரின் ஐஸ் போதைப் பொருள் கடத்தலை இலங்கையில் முன்னெடுத்து வருபவர்கள் இவர்களே என தெரிய வந்துள்ளது. சுத்தா ஐயாவின் வேலையொன்று உள்ளது, அதை செய்ய வேண்டும். ஏழு நாட்களுக்கு ஒரு வாகனத்தை வாடகைக்கு எடுங்கள் என வெளிநாட்டில் உள்ள குற்றவாளிகள் இவர்களிடம் கூறியுள்ளனர். அதன்படி சகோதரர்கள் கொட்டாவையில் காரொன்றை வாடகைக்கு எடுத்துள்ளனர். கொட்டிகாவத்தையில் முச்சக்கர வண்டியில் வந்த ஒருவரிடமிருந்து துப்பாக்கி அடங்கிய பொதியை பெற்று சம்பவ தினத்தன்று அக்குரேகொட சூப்பர் மார்க்கெட் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மற்றொரு காருக்கு மாற்றியுள்ளனர். இக்கொலை திட்டம் குறித்து ஒரு வாரமாக இவர்கள் அறிந்திருந்தனர். சட்டத்தரணி தனது மனைவியை அலுவலகத்தில் இருந்து அழைத்துக் கொண்டு தினமும் மாலை நான்கு முப்பது தொடக்கம் ஐந்து மணியளவில் செல்வதை கண்காணித்துள்ளனர். சம்பவத்தன்று சூப்பர் மார்க்கெட் வாகன தரிப்பிடத்தில் சட்டத்தரணியின் கார் நிறுத்தப்பட்டுள்ள தகவலை துப்பாக்கிதாரிகளுக்கு வழங்கியதும் இவர்களே. இக்கொலைக்கு உதவியமைக்காக சகோதரர்களுக்கு பணம் வழங்கப்படவில்லை, மாறாக ஐஸ் போதைப் பொருள் வழங்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரிகளில் ஒருவர் சம்பவத்திற்கு மூன்று நாட்களுக்கு முன்பே பனிப்பிட்டிய ஹோட்டலுக்கு வந்துள்ளார். அவருக்கு தேவையான ஐஸ் மற்றும் வசதிகளை சகோதரர்கள் செய்து கொடுத்துள்ளனர். மற்றவர் சம்பவத்தன்று வந்துள்ளார். வாடகைக்கு எடுத்த காரை ஏழு நாட்களின் பின் மீண்டும் ஒப்படைக்க சென்ற போதே போலீசார் இவர்களை பின்தொடர்ந்து சென்று கைது செய்துள்ளனர்.
புத்தள பகுதியில் உள்ள வீடொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் வீட்டில் வசித்து வந்த தாயும் மகளும் பலத்த தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தீ விபத்தில் அறையொன்று முற்றிலுமாக எரிந்து நாசமாகியுள்ளது. மேலும் அங்கு தூங்கிக் கொண்டிருந்த தாயும் அவரது மூன்றரை வயது மகளும் பலத்த தீக்காயங்களுக்குள்ளாகியுள்ளனர். ஆபத்தான நிலையில் இருந்த தாயும் மகளும் புத்தள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக மொனராகலை பொது மருத்துவமனைக்கு பரிந்துரைக்கப்பட்டனர். புத்தள போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சை இன்று நாடு முழுவதிலும் உள்ள மூவாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து பரீட்சை மத்திய நிலையங்களில் ஆரம்பமாகியுள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இதுகுறித்து கருத்து தெரிவிக்கையில், இம்முறை பரீட்சைக்கு தோற்றும் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை நான்கு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து நானூற்றி அறுபத்தி மூன்று ஆகும் என குறிப்பிட்டுள்ளார். தற்போது நிலவும் சீரற்ற வானிலை அல்லது ஏதேனும் அனர்த்தங்கள் காரணமாக மாணவர்கள் பரீட்சை மத்திய நிலையங்களுக்கு செல்வதில் சிக்கல்கள் ஏற்பட்டால் அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் விசேட வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளது. இதுகுறித்து அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி கருத்து தெரிவிக்கையில், ஏதேனும் இடர்நிலைகள் காரணமாக பரீட்சைக்கு செல்வதில் தடை ஏற்பட்டால் உடனடியாக நூற்றி பதினேழு அல்லது பத்தொன்பது பதினொன்று எனும் தொலைபேசி இலக்கங்களை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் மாணவர்கள் சிரமமின்றி பரீட்சைக்கு செல்வதை உறுதிப்படுத்த போலீஸ் மற்றும் முப்படையினரின் ஒத்துழைப்பு பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் காணி பிரச்சனையால் ஒருவர் மண்வெட்டியால் தாக்கி கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று மாலை கோப்பாய் அல்லியாவத்தை பகுதியில் ஏற்பட்ட முறுகலின் போது ஒருவர் மண்வெட்டியால் தாக்கி கொலை செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் கோப்பாய் மத்தியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பது வயதான ஒருவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் உடலம் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை கோப்பாய் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். தமிழொலி ஒரே பார்வையில் இன்றைய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழொலி யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.